பால் குடிக்கிற குழந்தைங்க சரியா ராத்திரியில தூங்குறது இல்ல, நை நைன் இருக்குது அப்படின்னு சொல்ல இல்லையா? குழந்தைங்க சரியா தூங்கலைன்னு சொன்னா அதனாலேயே அந்த குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது ஒரு பதினாறு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் நல்லா தூங்கினா தான் அது குழந்தைகள் ஆரோக்கியமா இருக்கும், நல்ல வளர்ச்சியும் அடையும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, முதல்ல இந்த ஜாதிக்காயை பால்ல உரசி, சும்மா நிறைய உரசி கொடுத்துடக்கூடாது, ஒரு நாலு உரசு உரசி அதை வலிச்சு அந்த பால்ல ஒரு சங்கடையில கலந்து அந்த குழந்தைக்கு குடுக்க கொடுப்பாங்க, குடிக்க கொடுப்பாங்க முதல்ல. இன்னைக்கு அதெல்லாம் மறந்து போச்சு. இந்த நாட்டு மருந்து கடையில கிடைக்கும் ஜாதிக்காய்னு கேட்டு வாங்க. அதுல இன்னொன்னு மாசிக்காய்னு இருக்கும், அந்த காய் இல்ல, ஜாதிக்காய் கொட்டைப்பாக்கு மாதிரி இருக்கும். இதை வாங்கி அந்த சுத்தமான கல் ஒண்ணு வச்சுக்கிட்டு அந்த கல்லை அந்த குழந்தை குடிக்கிற அந்த பால்ல கொஞ்சம் விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த ஜாதிக்காயை நல்லா உரசணும். எவ்வளவு, ஒரு அஞ்சாறு தடவை தான் உரசணும். உரசிட்டு எடுத்தா சும்மா ஒரு இவ்வளவு தூரத்துக்கு மைய அளவுக்கு எடுத்து என்ன பண்ணுங்க, அந்த பால்ல அந்த கால் சங்கடையோ அரை சங்கடையோ அந்த குழந்தை குடிக்கிற பால்ல கலந்து நைட்ல தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி குடி கொடுத்துருங்க. இன்ஷா அல்லாஹ் குழந்தை சஹி சலாமத்தா நல்ல முறையில தூங்கி எந்திரிக்கும். குழந்தைக்கு அது ஆரோக்கியமாகவும் இருக்கும்.